அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் ஜோதிட சேனலில் நம்ம பார்க்க போகிறது நட்சத்திரங்களில் பார்த்துட்ருக்கோம். அந்த நட்சத்திர வரிசையில் ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு ஆல்ரெடி ஒரு பதிவில் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவில் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதை ஒரு சின்ன சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவங்க அழகாக இருப்பாங்க, திறமையாக இருப்பாங்க, எந்த ஒரு வேலையும் வந்து கிடுகிடுன்னு செய்துருவாங்க, சீக்கிரமாகவே செய்து முடிச்சிருவாங்க. இவங்க வேலை செய்கிற இடத்துல இவங்களுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து, தனி கௌரவம் இவங்க இருக்காங்க. தனித்தன்மை அந்த இவங்கக்கிட்ட தனியாகவே க்ளீனாகவே இவங்களுக்கு தெரியுங்க. அது மட்டும் இல்லாத இந்த ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்னா, ஒரு சீக்கிரமாக வந்து உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க, கோவப்பட்டுருவாங்க. கோவம் இருக்கிற இடத்துல தான் குணமாக இருக்கும்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இங்கே ஒருத்தர் மேலே எவ்வளோ சீக்கிரத்தை கோவப்பட்டு திட்டினாங்களோ அதே ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது, திரும்பி அவங்ககிட்ட சகஜமாக பேசுவாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி பேசுவாங்க. வாங்க நம்ம டீ சாப்பிட்லாம், இல்லை வெளியே போயிட்டு வரலாம், இல்லை ஏதாவது போயிட்டா அதை மாதிரி வந்து இவங்க பேசி அந்த இதை மறந்துடுவாங்க. அந்த வந்து இது வந்து இன்ஸ்டன்ட் இது வந்து இவங்கக்கிட்ட நிறையவே இருக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களுடைய அது புத்தி கூர்மையெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஹேண்ட்லிங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் சீக்கிரமாக ஹேண்டில் பண்ணி சீக்கிரமாக முடிச்சிருவாங்க. வேகம் அதிகமாக இருக்கும். இவங்க இந்த மீடியா இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருப்பாங்க. இவங்க கலைநயம் அதிகமாக இருக்கும். இவங்கக்கிட்ட வந்து ஒரு ஸ்பீடு இருக்கிறதுனால வந்து இவங்க அதிக டென்ஷன் ஆகிறதுனால இவங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா, இவங்க பிளட் ப்ரெஷர் அந்த மாதிரி மன இழுக்கம் அந்த மாதிரி இவங்களுக்கு அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இதில் சக்கரத்தாழ்வார் சன்னதி பெருமாள் கோயிலில் இருக்கும், இல்லை ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. அந்த சக்கரத்தாழ்வார் சன்னதியில் தனியே சனி சன்னதியில் வந்து தீபம் ஏற்றி கும்பிட்டு வர இவங்க வந்து டென்ஷனும் குறையும், இவங்க நிம்மதியான நன்மைகள் நிறைய கிடைக்குங்க. இது வந்து இந்த 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களோட இது. ஓகேங்களா? அதுக்கடுத்து இப்போ 2ஆம் பாதத்தில் பிறந்தோம். இந்த 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க ஃபஸ்ட்டு பாதத்துக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இவங்க வந்து பொறுமையாக எதுவும் ஒரு விஷயம் பொறுமையாக தான் கையாளுவாங்க, திறம்பட செய்வாங்க, நேர்த்தியாக கரெக்டாக சிந்திச்சு செயல்படுவாங்க. இவங்கக்கிட்ட வேகமாக இருக்கும், விவேகமாக இருக்கும். இவங்க தனித்துவமை வாய்ந்தவங்க இருக்காங்க. நல்லா படித்த அறிவாளியாக இருப்பாங்க. புத்தி சாதுரியம் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து சொந்த தொழில் தான் செய்யணுன்ற இதில் கொஞ்சம் இதுவாக இருப்பாங்க. அந்த சொந்த தொழிலே இவங்க செய்கிற இதில் இருந்தால் கூட இவங்க எப்படிப்பட்ட தொழில் வியாபாரம்னா பிஸ்னஸ் எடுப்பாங்க அப்படின்னா, இந்த காஸ்மெட்டிக்ஸ், லேடிஸ் தேவை இந்த cosmetics, fancy stores, bangle shop, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டெக்ஸ்டைல்ஸு, இந்த கவரிங் இதெல்லாம் நகையெல்லாம் அந்த மாதிரி இது. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க வந்து எடுத்து திறம்பட செய்வாங்க. அதில் இவங்க பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும். இவங்க நல்லாவே ஜெயிச்சு அதில் நல்லாவே வந்து இவங்க இது பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து கஷ்டப்படாத சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி வந்து ஓவர் நைட்டில் வந்து பணக்காரன் ஆயிடணும்னு நினைப்பாங்க. அது ஒரு சிலருக்கு செட் ஆகும், ஒரு சிலருக்கு வந்து அது செட் ஆகாது. கற்பனை வளம் அதிகமாக இருக்கும் இவங்கக்கிட்ட. ஓகேங்களா? இவங்கக்கிட்ட வந்து இன்னொரு தனித்தன்மை அப்படின்னா, எங்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தோம் அப்படின்னா அந்த வேலையை வந்து கச்சிதமாக செய்வாங்க. சொல்வாக்கு செல்வாக்கு ரெண்டுமே அவங்ககிட்ட நிறையவே இருக்குங்க. இவங்ககிட்ட ஒரு வார்த்தை இவங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்டால் அந்த வாக்கை வந்து காப்பாற்றி அவங்க சிரமப்பட செய்து அந்த நன்மையை நமக்கு கிடைக்க வச்சுருவாங்க. அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி இவங்க கிட்டே இருக்குங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பாட்டு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக விரும்பி கேட்பாங்க. சினிமா இதெல்லாம் இவங்களுடைய ஹேண்டிங் வித்தியாச பார்வையே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இவங்க அணுகுமுறையே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இவங்க வேலை செய்கிற இடத்துல கூட மற்றவங்களாம் ஒரு கருத்து சொன்னாங்கன்னா இவங்க ஒரு கருத்து வந்து வித்தியாசமான பார்வையை பார்த்துப்பாங்க. அப்படி இதில் வந்து பார்க்கச்ச வந்து இவங்க அதுலேயே வந்து அந்த ப்ராப்ளம் ஈஸியாக வந்து சால்வ் பண்ணி சக்ஸஸும் ஆகிடுவாங்க. இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் முயற்சிகள்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுலேயும் ஒரு தனித்துவம் இவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இவங்க வந்து இவங்களுக்கு வந்து இவங்க அந்த தேவி கருமாரியம்மனை வழிபடுற வச்சு இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ மூணாம் பாதம். இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படி இருப்பாங்க அப்படின்னா இவங்க கொஞ்சம் ஆன்மீகவாதி. இவங்க வந்து உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உடன்பிறப்புக்கு மேலே நல்ல நம்பிக்கை பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு எது வேணாலும் அவங்களுக்கு செய்வாங்க. இவங்க வந்து சொந்த தொழில் அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்படியே செய்யறதுனா கூட ஏதாவது ஒரு வேலையில் இருந்துட்டு அது பார்ட் டைமாக தான் வந்து அந்த வேலையை அவங்க செய்வாங்க. இவங்க வந்து ரெஸ்டாரண்ட், மேஸு இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இவங்களுக்கு நல்ல தொழில் நல்ல இதுவாக இருக்கும். இவங்களுக்கு அதே மாதிரி வந்து மற்றவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிவிடுவாங்க. எதுவுமே வந்து டேக் it easy policy அப்படின்னா அது இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பொருந்துங்க. இவங்க எதையும் வந்து ஈஸியாகவே ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அது வந்து டக்குன்னு இப்போ ஐயோ வந்துருச்சு அப்படின்னு பயந்துட மாட்டாங்க. அதை எப்படி யாருமே சிம்பிளாக ஒன்றுமே அந்த பிரச்சனையே இல்லாத மாதிரி அதை ஈஸியாக காமிச்சு அந்த பிரச்சனையை ஈஸியாக சால்வ் பண்ணி அதுலேருந்து சீக்கிரம் வெளியவும் வந்துடுவாங்க. அந்த ஒரு திறமை வந்து இவங்ககிட்ட இருக்குங்க. இவங்க வந்து எல்லாருக்கும் நன்மைக்கு செய்யணும்னு நினைப்பாங்க. மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அவங்க முன்னாடி வந்து நின்று அந்த கஷ்டத்துக்கான தீர்வு சொல்லி அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி இது பண்ணிவிடுவாங்க. பிரதி உபகாரம் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த ஒரு இது இருக்குது. இவங்களுக்கு வந்து பாதிப்புகள், உடல்நல பாதிப்புகள் அதெல்லாம் ஒன்றுமே அவ்வளோவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க நல்லாவே இருப்பாங்க. சொல்வள செல்வம் எல்லாமே நல்லாயிருக்கும். இவங்க வந்து பேங்கிங் செக்டாரில், இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரீஸு அந்த மாதிரி இதெல்லாம், ரியல் எஸ்டேட்ஸு இதிலெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. சரிங்களா? இது இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்கங்க. இவங்க வந்து மகாவிஷ்ணு வழிபடுறதுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. அதுக்கு அடுத்து இப்போ நம்ம நாலாம் பாதம். இந்த நாலாம் பாதம் பிறந்தவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்லா அழகாக திறமையானவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து தாய்மை பண்பு, அதாவது அம்மா பிள்ளைன்னு சொல்லலாம். அது இவங்களுக்கு கரெக்டாக பொருந்துங்க. அம்மா மேலே அதிக பாசம் வச்சுருப்பாங்க. அம்மா கொண்டா இவங்க துடிச்சு துடிச்சு போயிடுவாங்க. அம்மா சொல் பேச்சு கேட்பாங்க. எதுவாக இருந்தாலும் அம்மாவுக்கு எதுவாக இருந்தாலும் செய்வாங்க. இவங்களுக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம் இவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு அமையுங்க. அது ஒரு ஸ்பெஷாலிட்டி இவங்களுக்கு இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் பிறந்தவங்க நிறைய பேர் வந்து வெளிநாடுல தான் ஒர்க் பண்ணுவாங்க. அது இல்லைன்னா இவங்களோட இன்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கரன்சியில் தான் வந்து இவங்களோட இன்கம்ஸ்லாம் நிறைய இருக்குங்க. இவங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் இதெல்லாம் அந்தளவுக்கு வந்து இவங்களுக்கு ஒத்து வராது. இவங்க அதிலலாம் வந்து அவ்வளோவா ஈடுபாடு இல்லை. இவங்க வந்து கொஞ்சம் பொதுநலவாதி, எல்லாருக்கும் நல்லா நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஹெல்ப்புன்னு அந்த இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். சரிங்களா?
இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிஸ்னஸில் வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு இடத்துல வேலை செய்தாலே இது பண்ணிடலான்வாங்க. சுய முயற்சியில் முன்னேறணும்னு நினைப்பாங்க. அதுவும் இல்லாத அதே சமயத்தில் யாராவது இவங்களுக்கு எங்களை கூட ஹெல்ப் பண்ணால் நான் மேலே வந்துடுவேனே அப்படின்னு வந்து ஒரு சில சமயத்தில் புலம்புறதும் செய்வாங்க. இவங்க ஒரு காலகட்டத்தில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு ஆரம்ப காலகட்டம் கொஞ்சம் அப்படி இருந்தாலும் பிற்கால காலகட்டம் இவங்களுக்கு வந்து சுபீட்சம் நல்லாவே அமைதியாக, நல்ல அமைதியான வாழ்க்கை, நல்ல செல்வ வளங்களோட நல்ல நேர்மையான எல்லா விதத்துலையும் இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இவங்க இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. இவங்க வந்து நவகிரகத்தை குரு பகவானை வணங்கி வந்தாங்க அப்படின்னா அதிக நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? இன்றைக்கி இந்த நாலு நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்க இந்த நட்சத்திர நாலு பாதத்தில் எப்படி இருப்பாங்கன்னு நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். அடுத்த பதிவில் வந்து வேறொரு தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.